Chennai தரமணியில் உள்ள ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் அலுவலகத்தில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா தரும் நேரடி தகவல்களை காணலாம். வணக்கம் லாவண்யா, தற்போது அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சாருலதா. நாம் தற்பொழுது சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தின் முன்பு இருக்கிறோம். சுமார் 100க்கும் மேற்பட்ட சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் தொடர்ந்து இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருப்பது என்னவென்றால், அவர்களினுடைய கோடை விடுமுறையை அவர்களுக்கு தர வேண்டும் என்பது தான். வருடம் முழுக்க அவர்கள் அந்த அங்கன்வாடி பள்ளியிலே குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதிலும், அதே போல ஒழுக்கமான செயல்களை எவ்வாறு மேற்கொள்வது போன்ற விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதிலுமே காலம் கழித்து வரக்கூடிய அவர்களுக்கு ஒரு கோடை விடுமுறை என்பது அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த கோடை விடுமுறையை எங்களுக்கு அரசு வழங்க வேண்டும் என்பது தான் இவர்களினுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. கடந்த ஆண்டும் கூட இவர்களுக்கு அந்த கோடை விடுமுறை சார்ந்த அந்த முக்கிய பிரச்சனைகளை எல்லாம் எடுத்துரைத்த பொழுது கூட இந்த ஆண்டு அவர்களுக்கு தருவதாக சமூக நலத்துறையை சார்பாக தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த ஆண்டும் அவர்களுக்கு அவர்களுடைய கோடை விடுமுறையானது கொடுக்கப்படாமல் இருப்பது என்பது அவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மே மாதத்தின் தொடக்கத்தில் ஒரு 5 நாளும், மே மாதத்தினுடைய கடைசியில் ஒரு 5 நாளும் வேலை பார்ப்பதற்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு அதிகபட்சமான ஒரு விடுமுறையை கொடுங்கள் என்பது தான் அவர்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு 20 நாட்கள் கூட நாங்கள் ஒரு ஓய்வில் இருக்கக்கூடாதா என்ற ஒரு மிக முக்கியமான அவர்கள் கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் தற்பொழுது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று காலை முதலே தொடங்கி இந்த காத்திருப்பு போராட்டமானது இரவு பகலாக தொடர்கிறது. 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தின் முன்பாக ஒரு கழிவறை செல்வதற்கு கூட அவர்களுக்கு மிகவும் ஒரு சிரமமான ஒரு சூழல் நிலவுவதாக மிகவும் வருத்தப்பட்டு அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் சத்துணவுக்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த செலவீனங்கள் அனைத்தையுமே சற்று உயர்த்தி கொடுக்கப்பட வேண்டும். குழந்தைகளினுடைய உணவிற்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த தொகைகளை எல்லாம் சற்று உயர்த்தி கொடுத்தால் ஏதுவாக இருக்கும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் முன்னிறுத்தி தற்பொழுது மாநிலம் தழுவிய அந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து ஒரு தங்களினுடைய அடிப்படையான விஷயங்களுக்கு கூட வீதிக்கு வந்துதான் போராட வேண்டுமா என்பது அவர்களினுடைய மிகப்பெரிய ஒரு சோகமாக இருக்கிறது. ஆனால் சமூக நலத்துறையோ அவர்களை கண்டும் காணாதது போல இருப்பது என்பது அவர்களுக்கு மிகுந்த ஒரு மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும். அதிலும் குறிப்பாக அங்கன்வாடியை பொறுத்தவரை பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இருப்பவர்களை வைத்தே செல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான், ஒரு செயல்பாடாகத்தான் சமூக நலத்துறை இருக்கிறது. அந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து அவர்களுடைய கோடை விடுமுறைக்காக அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அவர்களுக்கு மே 11ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை விடுமுறை அளிப்பதாக சமூக நலத்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பாக ஒரு 15 நாட்கள் அந்த விடுமுறை இருக்கும். இருப்பினும் எங்களுக்கு அந்த விடுமுறையை எல்லாம் அதிகமாக கொடுக்க வேண்டும், கொஞ்சம் நீட்டித்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து அங்கன்வாடி ஊழியர்கள் இந்த அலுவலகத்தின் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை, எங்களுக்கான ஒரு சரியான பதில் கிடைக்கும் வரை இந்த இடத்தை விட்டு நாங்கள் அகலப் போவதில்லை என்பது அவர்களினுடைய ஒரு உறுதியான விஷயமாக இருக்கிறது. அதிலும் மிகவும் சோர்ந்து, இந்த வெயிலினுடைய தாக்கத்தின் காரணமாக மிகவும் சோர்ந்து அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வயது மூத்த பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள். மேலும் மாதவிடாய் சார்ந்த விஷயங்களை எல்லாம் இந்த மாதிரியான காத்திருப்பு போராட்டத்தில் எதிர்கொள்வதற்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது என்பது அவர்களினுடைய தரப்பாக இருக்கிறது. அரசு தங்களினுடைய கோரிக்கையை கவனத்திற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த அங்கன்வாடி ஊழியர்களினுடைய மிக முக்கிய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.